தளபதி விஜய் பிறந்தநாள் இன்னும் ஓரிரு நாட்களில் வரவுள்ளது. எனவே அன்றைய தினம் அவர் தற்போது நடித்து முடித்துள்ள ஜனநாயகன் படத்திலிருந்து ஏதேனும் ஒரு அப்டேட் கண்டிப்பாக வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படி இன்று ஜனநாயகன் படக்குழு ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்றை வெளியிட இருப்பதாக தகவல் வந்துள்ளது. அநேகமாக விஜயின் பிறந்த நாளில் ஜனநாயகன் திரைப்படத்தின் அப்டேட் வெளியிடுவதை தான் படக்குழு இன்று அறிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அந்த அப்டேட் என்னவாக இருக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்ப்பில் இருக்கின்றனர். கிளிம்ஸ் வீடியோ வெளியாக்குமா அல்லது படத்திலிருந்து ஸ்பெஷலான போஸ்டர் வெளியாக்குமா என தெரியாமல் ரசிகர்கள் குழப்பத்தில் இருக்கின்றனர். கண்டிப்பாக இப்படத்திலிருந்து சிங்கிள் பாடல் வெளியாக வாய்ப்பில்லை என்றுதான் தெரிகின்றது. படம் வெளியாக இன்னும் 6 மாத காலம் இருப்பதால் கண்டிப்பாக தற்போதைக்கு சிங்கிள் பாடல் வெளியாகாது. எனவே கண்டிப்பாக கிளிம்ஸ் அல்லது போஸ்டர் தான் வெளியிடப்படும். அதுவே கிளிம்ஸ் வீடியோவாக இருந்தால் கண்டிப்பாக விஜய் ரசிகர்களுக்கு அதைவிட மிகப்பெரிய ட்ரீட் வேறு எதுவும் இருக்க முடியாது. எனவே ஜனநாயகன் டீம் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு கிளிம்ஸ் வீடியோவை வெளியிடுவார்கள் என ரசிகர்களால் ஆவலாக எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது. அதே சமயம் விஜயின் கடைசி கிளிம்ஸ் வீடியோ இதுதான். இதன் பிறகு அவர் அரசியலுக்கு செல்ல உள்ளதால் அவரின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தில் இருந்து அவரது பிறந்த நாளுக்கு வெளியாக இருக்கும் கடைசி அப்டேட் இதுவாக தான் இருக்கும். அடுத்த வருடமெல்லாம் விஜய் முழு நேர அரசியல்வாதியாக செம பிஸியாக இருப்பார். நடிப்பில் இருந்து விலக இருக்கும் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியாக இருக்கும் கடைசி அப்டேட் இது என்பதால் தளபதி ரசிகர்கள் மிக எமோஷனலாக இருக்கின்றனர். கண்டிப்பாக ஜனநாயகன் திரைப்படம் எப்படி இருக்கும், கதை மற்றும் திரைக்கதை எப்படி என்ற விமர்சனங்களை எல்லாம் தாண்டி ரசிகர்களால், அதுவும் குறிப்பாக விஜய் ரசிகர்களால் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே கருத்தை தான் இப்படத்தில் நாயகியாக நடித்திருக்கும் பூஜா ஹெக்டேவும் கூறியிருந்தார். ஜனநாயகன் திரைப்படத்தை நாம் அனைவரும் கொண்டாட வேண்டும் என அவர் சமீபத்தில் பேசியிருந்தார். விஜய் நடிக்கும் கடைசி படம், இனிமேல் அரசியல்வாதியாக தான் விஜயை நாம் பார்க்க போகின்றோம். தமிழ் சினிமாவிற்கு பல எண்ணற்ற வெற்றி படங்களை கொடுத்து வசூல் நாயகனாக சொல்லித்து வரும் விஜயின் கடைசி படத்தை நாம் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு கொண்டாட வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான ரசிகர்களின் விருப்பமாக உள்ளது. அநேகமாக மற்ற நடிகர்களின் ரசிகர்களும் கண்டிப்பாக ஜனநாயகன் படத்தை கொண்டாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் ஜூன் 22ஆம் தேதி விஜய் ஒரு நடிகராக தன் பிறந்த நாளை கொண்டாட இருக்கின்றார். எனவே இந்த பிறந்த நாளை மிகப்பெரிய அளவில் கொண்டாட விஜய் ரசிகர்கள் தயாராகி வருவதாக தெரிகின்றது. அதற்கு ஏற்ப ஜனநாயகன் படத்தின் அப்டேட் வெளியாக இருப்பதால் கண்டிப்பாக விஜய் ரசிகர்கள் குஷியில் இருப்பார்கள் என்று தெரிகின்றது. இன்று மாலைக்குள் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியாக இருக்கும் ஜனநாயகன் படத்தின் அப்டேட் என்ன என்பது தெரிய வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.